சாமிதோப்பு அய்யா வைகுண்ட சுவாமி தலைமைப்பதியில் ஆண்டுதோறும் வைகாசி, ஆவணி, தை மாதங்களில் 11 நாட்கள் திருவிழா நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு வைகாசி திருவிழா இன்று காலை 6 மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதிகாலை 4 மணிக்கு முத்திரி பதமிட்டு பள்ளியறை திறத்தல், காலை 5 மணிக்கு ஐயாவுக்கு பணிவிடை, தொடர்ந்து கொடிப்பட்டம் தயாரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை 6 மணிக்கு குருசுவாமி தலைமையில் குரு ராஜசேகரன் திருக்கொடியை ஏற்றி வைத்தார். நண்பகல் 12 மணிக்கு வடக்கு வாசலில் அன்னதர்மம், இரவு 7 மணிக்கு ஐயா தொட்டில் வாகனத்தில் பதியை சுற்றி பவனி வருதல் நடக்கிறது. 2ஆம் நாள் இரவு ஐயா பரங்கி நாற்காலியில் பவனி வருதல், 3ஆம் நாள் அன்ன வாகனத்தில் வெள்ளை சாத்தி வீதி வலம் வருதல், 4ஆம் நாள் பூஞ்சபர வாகனத்தில் வலம் வருதல், 5ஆம் நாள் பச்சை சாத்தி அன்ன வாகனத்தில் பவனி வருதல், 6ஆம் நாள் கற்பக வாகன பவனி, 7ஆம் நாள் சிவப்பு சாத்தி கருட வாகனத்தில் பவனி வருதல் நடக்கிறது. இதனைத் தொடர்ந்து வரும் 31ஆம் தேதி 8ஆம் திருவிழாவில் ஐயா வெள்ளை குதிரை வாகனத்தில் முத்திரி கிணற்றின் கரையில் களி வேட்டையாடுதல், தொடர்ந்து பல கிராமங்களுக்கு குதிரை வாகனத்தில் சென்று பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்ச்சி, இரவு 11 மணிக்கு வடக்கு வாசலில் ஐயா தவக்கோலத்தில் காட்சி தரும் நிகழ்வு, தொடர்ந்து அன்னதர்மம் நடக்கிறது. 9ஆம் நாள் இரவு அனுமன் வாகன பவனி, 10ஆம் திருவிழாவான ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணிக்கு இந்திர விமான வாகன பவனி, 11ஆம் திருவிழாவான ஜூன் மாதம் 3ஆம் தேதி திங்களன்று நண்பகல் 12 மணிக்கு தேரோட்டம் நடக்கிறது. இரவு 12 மணிக்கு ஐயா காளை வாகனத்தில் பவனி வரும் நிகழ்ச்சி நடக்கிறது. திருவிழாவை முன்னிட்டு தினமும் சிறப்பு பணிவிடைகள், உச்சிப்படிப்பு, உகப்படிப்பு, வாகன பவனி மற்றும் ஐயா வைகுண்டர் கலையரங்கத்தில் தினமும் ஐயாவுடைய சமய சொற்பொழிவு, கலை நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. இந்த கொடியேற்று விழாவில் குமரி, நெல்லை, தூத்துக்குடியைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டனர்.